திருச்சிற்றம் பலம் தொல்லை இருவிச் சூழும் தளை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே இல்லை மறுவா நெறியழிக்கும் வாதவூரியம் கோன் திருவாசகம் என்னும் தீன் நமச் வாழ்க நாதன் வாழ்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க கோகழியாண்ட குருமணி தன் தாழ் வாழ்க ஆகமம் ஆகி நின்று எண்ணிப்பான் வாழ்க ஏகன் அனேகன் இறைவனடி வாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்த நடிவெல்க புறப்பருக்கும் பின்ஞகன் தன் பெய்கழல்கள் வெல்க புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கடல்கள் வெல்க கரம் குவிவார் உள்மகிழும் கோங்கடல்கள் வெல்க சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்கே ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி தேசநடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமல நடி போற்றி மாயப்பிறப்பருக்கும் மன்ன நடி போற்றி சீரார் பெருந்துரை நம் தேவ போற்றி பம் அருளும் மலை போற்றி சிவனவன் என் சிந்தையுள் நின்ற கதனால் அவனருளாலே அவன் வணங்கி சிந்தை மகிழச் சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யால் கண்ணுதலான் தன் கருணை கண்காட்டவன் தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார்கழலிறைஞ்சி விண்டிரைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்குழியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதானேனின் பெரும் சீ புல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகிப் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பரவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுராகி முனிவராய்த் தேவராய் செல்லா நின்ற இத்தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் புன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உய்ய ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயாயன மூங்கி ஆழ்ந்த நுண்ணியனே வெய்யாய் தனியாயமான நாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளர்கின்ற மெய்சுடரே என் ஞானமில்லாதே நின்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நணியானே மாற்ற மனம் கழிய நின்ற மரையோனே கரந்தபால் கண்ணலுடு நீ கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூரின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓரைந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்து மறைந்திருந்தாயம் பெருமான் வல்வின தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுகழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயிற் குடிலை மலங்கப் புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாக கசிந்து உள்ளுருகும் தானிலாத சிறியர்க்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீழ்கடல்கள் காட்டி டையாய் கிடந்த அடியேர்க்கு தாயில் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம்பருத்து பாரிக்கும் மாறியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆராமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி உருக்கியாருகிறாய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாயல்லையுமா